வணக்கம், நான் உங்கள் சரண்யா. நம்ம கந்தன் காலடியில் யூடியூப் சேனலுக்கு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன். நான் போடுற வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேட்டதை உடனே கொடுக்கும் வாராகி அம்மனை எப்படி வழிபாடு செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. வாராகி அம்மன் ஒரு அழகான தெய்வங்க. நம்ம வீட்டில் படம் இல்லை, சிலை இல்லை, பக்கத்தில் வாராகி கோயில் இல்லை, எப்படிங்க நாங்கள் வழிபடுறதுன்னு கேட்டிங்கன்னா ஒன்றும் வேண்டாம். ஒரு மண் விளக்குல ஒரு பூ வச்சு தீபம் ஏற்றி வழிபட்டாலே போதுங்க. கண்டிப்பாக நம்ம வேண்டுதலை காது கொடுத்து கேட்பாள் நம் வாராகி அன்னை. நம்ம வாராகி அம்மனை வழிபட்டால் நம்ம கண்ணுக்கு தெரிகின்ற மற்றும் தெரியாத எதிரியை துவம்சம் செய்யும் சக்தி கொண்ட கடவுள் நம் வாராகி அன்னை. வேற என்ன செய்வாள் இந்த வாராகி அன்னைன்னு கேட்டா, நிறைந்த செல்வத்தை தருபவள் வாராகி அன்னை. காசு, பணம், நகை, வீடு இப்படி எது போனாலும் திரும்ப நம்மால பெற்றுக்கொள்ள முடியும். ஆனா நம் மானத்தை ஒருவரால் பறித்து விட்டால் அது திரும்ப பெற இயலாது. அப்பேற்பட்ட தன்மானத்தை ஒருவரால இழக்க நேரிட்டால் அதற்கு காரணமானவரை அழிக்கும் தெய்வம்னு பார்த்தீங்கன்னா அது நம்ம வாராகி அன்னை தாங்க. நான் எந்த ஒரு தப்புமே பண்ணலைங்க, ஆனா தேவையில்லாம என்னை தண்டிச்சிட்டாங்கன்னு மனமுருகி வாராகி அன்னை கிட்ட முறையிட்டுங்கன்னா அதற்கு உண்டான பலனை ஒரு சில நாட்கள்லயே அவர்களுக்கு நம் கண் முன்னால கொடுப்பா. அவதான் நம்ம வாராகி அன்னை. வாராகி பேசும் தெய்வங்க. அவ பாக்கறதுக்கு தான் காட்டு பன்றி உருவத்துல இருப்பா. ஆனா அவ ஒரு குழந்தைக்கு சமமான அன்பான தெய்வங்க. காட்டு பன்றி பாத்தீங்கன்னா பூமியை பிளந்து பூமிக்கு அடியில விளையக்கூடிய கிழங்கு வகைகளை தான் சாப்பிடும். அது போல நம்ம வாராகி அன்னைய வழிபடுறவங்களோட வாழ்க்கையில இருக்கிற பெரிய பெரிய துன்பங்களை தோண்டி தீர்க்கக்கூடிய தெய்வம்னு பாத்தீங்கன்னா அது நம்ம வாராகி அன்னை தாங்க. கோர்ட்டுல வழக்கு நடக்கிறவங்க எல்லாருமே நம்ம வாராகி அன்னைய விடாம வழிபடுங்க. அதற்குண்டான பலனை சீக்கிரமா கொடுப்பா நம்ம வாராகி அன்னை. சரிங்க, வாராகி அம்மனை கோயிலுக்கு போய் தான் வழிபடணுமான்னு கேட்டா, நீங்க இருக்கிற இடத்துக்கு பக்கத்திலேயே வாராகி அம்மன் கோவில் இருந்தா கோயிலுக்கு போய் நீங்க தாராளமா வழிபாடு செய்யலாம். இல்லைங்க, பக்கத்துல வாராகி அம்மன் கோயிலெல்லாம் இல்லைங்க, எங்க இருக்குன்னே தெரியல அப்படின்னு சொன்னீங்கன்னா வீட்டுல வாராகி அம்மனோட சிலையோ படமோ இருந்துச்சுன்னா அதுக்கு பூஜை செஞ்சு நீங்க வழிபாடு செய்யலாம். இல்லைங்க, எங்க வீட்டுல சிலை படம் எதுவுமே இல்லை, நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஏதோ ஒரு விளக்கு, மண் விளக்கா இருந்தாலும் சரி, வெள்ளி விளக்கா இருந்தாலும் சரி, பஞ்சமுகி விளக்கா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு விளக்கு, ஆனா அது வாராகிய நினைச்சு வாராகிக்குன்னு தனியா நம்ம ஏற்றணும்.
வாராகி அம்மனுக்குன்னு நம்ம தனியாக ஏற்றுற விளக்குல நெய்யூற்றி ஒரு துண்டு மல்லிகைப்பூ வச்சு, வாராகி தாயே இந்த விளக்குல எழுந்தருளி என் வேண்டுதலை நிறைவேற்று அப்படின்னு மனமுருகி வேண்டி பாருங்க. சீக்கிரமாக நம்ம வேண்டுதலுக்கு செவிச்சாய்ச்சி கேட்பா. எந்த நேரம் என்ன கிழமை வழிபடலாம்னு கேட்டால், தினமும் வழிபடணும்னு நினைக்கிறவங்க காலையில் நாலு மணிக்கு மேலே சூரிய உதயத்துக்கு முன்னாடி ஆறு மணிக்குள்ள வாராகிய வழிபாடு செய்யலாம். இல்லைங்க என்னால் அந்த நேரத்துல எல்லாம் எந்திரிக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க மாலை சூரிய மறைந்ததுக்கப்புறம் ஆறு மணிக்கு மேலே நைட்டு பத்து மணிக்குள்ள வாராகிய விளக்கேற்றி வாராகியோட மூல மந்திரத்தை சொல்லி நம்ம வாராகி தாயை வழிபடலாம். மூல மந்திரம் வீடியோவில் டிஸ்பிளேல உங்களுக்கு கொடுத்துருக்கேன், படித்து பாருங்கள். வாராகி அன்னைக்குன்னு சிறப்பான நாள் ஏதாச்சும் இருக்குன்னு கேட்டிங்கன்னா பஞ்சமி திதி ரொம்ப உகந்தது வாராகி அம்மனை வழிபடுறதுக்கு. அதுவும் தேய்பிறை பஞ்சமியில நம்ம வாராகிய வழிபட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. தேய்பிறை பஞ்சமியில மாலை ஆறு மணிக்கு மேலே ஏழு மணி எட்டு மணி ஒம்பது மணி அந்த மாதிரி டைமில் ஒரு விளக்கு ஏற்றி ஒரு துண்டு மல்லிகைப்பூ வச்சு வாராகி தாயோட மூல மந்திரத்தை சொல்லி நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்ம வேண்டுதலை கண்டிப்பாக சீக்கிரம் நிறைவேற்றுவா. சரிங்க, வாராகியை வீட்டிலையே வழிபடலாம்னு சொல்லிட்டீங்க. நெய்வேத்தியம் வைக்கணும் அப்படின்னா என்ன படைத்து வழிபடலாம்னு கேட்டிங்கன்னா, கிழங்கு வகைகள் அனைத்துமே, எந்த கிழங்கா இருந்தாலும் சரி, கிழங்கு வகைகள் அனைத்தையுமே வேக வைத்து படைத்து வழிபடலாம். அப்புறம் மாதுளை முத்துக்களை, மாதுளம்பழத்தில் உள்ள முத்துக்களை மட்டும் வைத்து வழிபடலாம். இல்லை அது பண்ண முடியாதுன்னா சுக்கு நிறைய போட்டு பானகம் செய்து படைத்து வழிபடலாம். செவ்வாழை வைத்து வழிபடலாம். கருப்பு உளுந்து ஆல செஞ்ச வடைய படைத்து வழிபடலாம். எள்ளுருண்டை வைத்து வழிபடலாம். வெள்ளரிக்காய் வைத்து வழிபடலாம். சர்க்கரை பொங்கல் வைத்து வழிபடலாம். தேன் பால் வைத்து வழிபடலாம். நிலக்கடலை வைத்து வழிபடலாம். நம்மளால என்ன முடியுதோ அதை படைத்து ஒரு விளக்கேற்றி அதில் மல்லிகைப்பூ வைத்து பானகமோ ஏதோ ஒன்று நெய்வேத்தியம் படைத்து கடவுளே என் வேண்டுதலை நிறைவேற்றி கொடுன்னு சொல்லி வாராகி தாயோட மூல மந்திரத்தை சொல்லி நம்ம வேண்டணும் அப்படின்னா கண்டிப்பாக சீக்கிரமாக நம் வேண்டுதலை வாராகி அம்மன் நிறைவேற்றுவாள். சரி, இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.